ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தவெக மாநாட்டிற்கு பேனர் வைக்கும் பணி செய்த கல்லூரி மாணவன் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் இனாம் கரிசல்குளம் பகுதியைச் சேர்ந்த காளீஸ்வரன் என்ற கல்லூரி மாணவன் அதே பகுதியில் தவெக மாநாட்டிற்கு தொண்டர்களை வரவேற்கும் விதமாக பேனர்கள் வைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மின்சார வயர் மீது பைப் உரசியதில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். Vijay கட்சி மாநாட்டுக்கு போறேன்னு சொன்னான், ஒரேடியா போயிட்டான் என முனீஸ்வரனின் தாயார் அழுதபடியே கூறியது சோகத்தை ஏற்படுத்தியது.
Vijay ரசிகராக இருப்பேன். இப்படி கட்சிக்கு இதுக்கு என்றைக்கும் போனது கிடையாது. இப்போதே மொத மொத போகிறேன்னு இன்னைக்கு போகிறேன் மாநாடு அப்படின்னு சொன்னேன். நான் போகக்கூடாது போகக்கூடாது, கூட்டத்தில் எவனும் நசிக்கிறாங்களே வேண்டாம்லே அப்படின்னு கெஞ்சினேன், கேட்கலையே. நான் போவேன் போவேன் வால் போஸ்ட் ஓட்டன்னு எனக்கு சொல்லே செய்யலை. என்கிட்ட சொல்ல கம்பி தூக்க சொன்னாங்கன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எட்டே முக்காலுக்கு போனேன். நான் பார்க்க இஞ்சில் ஒம்பதரைக்கு போன வந்துருச்சு. செத்துட்டார், தூக்கி கிடக்கான்னு வந்துருச்சு. நான் போட்டோ எடுப்பேன், அதை எடுப்பேன், போட்டோ அவன் அதை கொண்டு வந்திருக்கு போட்டோ. நான் பின்னாலே சொல்லுவேன், நான் போட்டோ எப்படி எடுத்துன்னு வரேன், நான் கம்பெனி வைப்பேன். அண்ணனையா எல்லாரும் போட்டோ எடுக்க வராங்களா ஐயா? நான் என்ன செய்ய வச்சாலும் தரத்துல என் பிள்ளையம்மா. ஐயோ, என் பிள்ளைய தூக்கி கொடுத்துட்டு.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.